ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி மாத பலன்கள். மார்கழி மார்கழி என்றால் அதனுடைய முக்கியமான அர்த்தம் மாறி கழிந்தது அப்படின்றது. ஒரு மாறின மலை, மலை கழிந்தது அப்படின்றது சாஸ்திரத்துல ஒரு முக்கியமான விஷயம். மார்கழியோட மழை கழிந்து விட்டது. அது மட்டும் அல்ல, உலகத்துல யாரெல்லாம் என்னென்ன துன்பங்கள், தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இப்படி எல்லாருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம். அதற்கெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு, முற்றுப்புள்ளி, ஒரு புதிய பாதை, ஒரு புதிய நோக்கு உருவாக்குவது. இந்த அதாவது உலகத்தை உலகத்துல மிகப்பெரிய தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மகாபாரத யுத்தம். அந்த மகாபாரத யுத்தம் முடிவடைந்தது இந்த மார்கழி மாதம்தான். அப்பேற்பட்ட உலகத்திற்கே விமோச்சனம் ஏற்பட்ட அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தினுடைய அற்புதமான சிறப்பு. ஆகவேதான் அனைத்து ஆலயங்கள், அதாவது எல்லா தெய்வங்களும் நம் வேண்டுதலை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம், தருணம். மற்ற மாதங்களை விட இந்த மார்கழி மாதம்தான் தெய்வத்தின் தெய்வ ஒவ்வொரு தெய்வத்தின் அனுகிரகம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய அவரவர் இஷ்ட தெய்வங்கள், அவரவர் குல தெய்வங்கள், அவரவர் இஷ்ட தெய்வங்கள் உங்களுடைய முழு குறையும் கேட்டு அதற்கான ஒரு ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். பாரத போரில் பீஷ்மர் அம்பு படுகையில் இருந்து உத்தராயண காலம் என்று சொல்லக்கூடிய தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தை பிறக்கும் போதுதான் அவர் நான் அவர் இஷ்டப்பட்ட மாதிரி அவர் உயிர் விடணும் அப்படின்னு அவருடைய ஆசை. ஏன்னா பீஷ்மர் அவர் மனசுல நினைச்சா தான் அவர் உயிர் விட முடியும். அப்படிப்பட்ட மகாபாரத யுத்தம், தர்ம யுத்தம் வெற்றி அடைந்து பீஷ்மர் அம்பு படகையில் இருந்து உத்தராயண காலம் தை மாதத்தை எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த தெய்வீக மாதம்.
அத்தனை ஆலயங்களும் மார்கழி மாதம் அந்த நாலரை டு ஆறு அற்புதமான உச்சிக்கால பூஜை என்று சொல்லக்கூடிய அனைத்து பூஜைகளும், ஆறு கால் பூஜை என்று சொல்லக்கூடிய அனைத்து பூஜைகளும் ஏற்படும். எல்லா ஆலயங்களுமே அந்த மார்கழி மாதம் ஏன் அதிகாலை அந்த காலத்துல வீட்டு வீட்டுக்கு பஜனை வரும் அப்படின்னா அதற்கு காரணம் அவ்வளவு முக்கியத்துவமான மாதம். அப்ப அந்த மாதத்தில் இப்ப இன்னொரு விஷயம், தர்ம யுத்தம் நடந்ததுன்னு சொன்ன பார்த்தீங்களா? அப்ப இந்த மார்கழி மாதம் சூரியன் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல. அப்ப ஏன் இந்த, அதாவது ஒவ்வொரு கிரகமும் காரணத்தோடு தான், ஒவ்வொரு கிரகம் ஒரு இடத்துல அமர்கிறது என்றால் தெய்வத்தினுடைய விதி, பிரம்மனுடைய விதி. அப்ப உலகத்திலே உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய, உலகத்திற்கே நன்மைகள் தரக்கூடிய சூரியன் அந்த மார்கழி மாதம் எங்க இருப்பார்? தனுசுல. இப்ப தனுசுல அத்தனை கிரகங்களுமே இங்க வந்து உட்கார்ந்துரும் இந்த மார்கழி மாதம். ஆக இந்த மார்கழி மாதம் அந்த தனுசுடைய அடையாளம் என்ன? அம்பு. பாதி, அதாவது அந்த குதிரையில் பாதி உடல், பாதி உடல் அந்த மனிதனுடைய உடல், பாதி உடல் வந்து அந்த குதிரையினுடைய உடல், அம்பு, அம்பு விடுவது போல் யுத்தம். அப்ப அந்த யுத்தம் என்பது மகாபாரத யுத்தம் என்பது மார்கழி மாதம் நடந்திருக்கிறது. எப்படிப்பட்ட அருமையான ஒரு ஒரு உண்மை பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட உங்களுடைய தர்ம யுத்தம் வெல்லக்கூடிய ஒரு மாதம். சரி, ஆக இப்ப எல்லா ராசிக்குமே இந்த மார்கழி மாத பலன்களை நாம் தொடர்ந்து, அதாவது அருமையா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான மார்கழி மாத பலன்களை பார்ப்போம். சரிங்களா? இது வந்து திரும்பவும் சொல்ல பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல தான் நீங்க என்ன சாதிக்க போறீங்க, இப்ப என்ன செய்ய போறீங்க, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த தசாபுத்தினால உங்களுக்கு என்னென்ன யோகங்கள் ஏற்படும் அப்படின்றத உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டும் தான் சொல்லும். சரிங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கலாம், ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மார்கழி மாத பலன்கள் மேச ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்கழி ஆறாம் தேதி வரை குரு பகவான் நான்காம் இடத்திலே அத்தனை சுக சுகபோக வாழ்வை தரக்கூடிய சொத்து சுகங்கள், வருமானங்கள், முன்னேற்றங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு உச்சம் பெற்ற கடகராசி உச்சம் பெற்று ஆறாம் தேதி வரை இருப்பார். அதுக்கப்புறம் அந்த ஆறாம் தேதிக்கு அப்புறம் மார்கழி ஆறுக்கு அப்புறம் மிதுனத்துக்கு அவர் திரும்ப வக்ரமாக முன்னோக்கி போனவர் பின்னோக்கி வக்ரமாக வந்துடுவார். அது வந்து ஆங்கிலத்தில் இருபத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ மூன்றாம் இடம் என்பது ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. அதாவது ஐடி தொழிலில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் தொழிலில் இருக்கிறவங்க, முக்கியமாக இடம் மாற்றம் ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும். இதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? நல்ல கல்வி, நல்ல கல்வி யோகம், இடம் மாற்றம், பதவி உயர்வு, இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு முன்னேற்றமான காலம்தான் இந்த குரு வந்து மீண்டும் மூன்றாம் இடத்துக்கு வருவதனால. அடுத்து உங்களுக்கு இந்த புதன் சுக்கிரன் உங்களுக்கு எட்டாம் இடத்துல, மேசராசிக்கு எட்டாம் இடம் விருச்சிக ராசியில் இருக்காங்க. ஆனால் மார்கழி ஏழு, அடுத்து மார்கழி ஏழுல இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மார்கழி ஏழுல தனுசுக்கு முதல்ல சுக்கிரன் போயிடுறாரு. அப்புறம் மார்கழி பத்துல புதன் போயிடுறாரு. ஆக மொத்தம் ஏற்கனவே சூரியன் செவ்வாய் அந்த இடத்துல இருக்கு. மார்கழி என்றாலே தனுசுல தான் சூரியன் இருப்பார். அதற்கான விளக்கம் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அப்ப சிவராஜயோகம் என்ற அடிப்படையில், அதாவது தனுசுல இருக்கக்கூடிய சூரியனை குரு பார்த்தால் சிவராஜ யோகம். அப்ப சிவராஜயோகம் என்பது எல்லாருக்கும் சிவராஜயோக யோகங்கள் ஏற்படும். யாருக்கு முக்கியமா? மேஷத்துக்கு பாக்கியஸ்தானம், அது உயர்ந்த நிலை, செல்வத்தில் உயர்ந்த நிலை, வருமானத்தில் உயர்ந்த நிலை, முன்னேற்றத்தில் உயர்ந்த நிலை என்று சொல்லக்கூடிய அனைத்திலும் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சிறந்த யோகமான காலமாக உயர்ந்த பதவிகள். ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு தனகாரன் சுக்கிரன் அங்க போயிடுறாரு. மேஷத்துக்கு இரண்டாம் அதிபதி தனஸ்தானம். அப்ப வியாபாரம், வருமானம், வேலை வாய்ப்பு, முன்னேற்றங்கள், பதவி யோகங்கள் என்று எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய அதே நேரம் திருமணம். ஏன்னா சுக்கிரன் கலஸ்திரக்காரன், திருமணத்துக்குரியவன். அப்ப குருவின் பார்வையில் இருக்கும்போது இரண்டு ஏழுக்குரியவர் வந்து சுக்கிரன் வந்து தனுசுல இருந்து குருவின் பார்வையில் இருக்கும் பொழுது நல்ல திருமண யோகம், நல்ல மிகப்பெரிய பெண்ணாக இருந்தால் செல்வந்தரோட திருமணம், ஆணாக இருந்தால் மிகப்பெரிய செல்வ சீமானி, அதாவது செல்வந்தர் செல்வந்தர் வீட்டு பெண், அப்படிப்பட்ட பெண்ணை முடிக்கக்கூடிய திருமணம் முடிக்கக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படும். சிலருக்கு இரண்டாம் திருமணம், இரண்டாம் திருமணம் சில பேர் வந்து மனைவியுடைய சகோதரியை திருமணம் முடிக்கக்கூடிய நிலை ஏற்படும். சில பேருக்கு மனைவியை மனைவி இரண்டாம் திருமணம், மனைவியுடைய சகோதரியை திருமணம் முடிக்கக்கூடிய சிலருக்கு ஒரு பாக்கியம் ஏற்படலாம். புரிஞ்சுட்டீங்களா?
அது திருமணம் முடிச்சு தையல முடியும். அதெல்லாம் நிச்சயம் பேசி பேசி முடிக்கலாம், பேசி முடிச்சிருவாங்க. சரிங்களா? அடுத்து லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்தில் சனி பகவான், சனி ராகு சேர்ந்து சனி ராகு சேர்ந்து மிகப்பெரிய ஒரு சனி வந்து மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய லாபஸ்தானம். அப்போ அவரும் எந்தவித பாதிப்பும் இல்லை. புரியுங்களா? இதுதான் மார்கழியினுடைய ஒரு சிறப்பு யோகங்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நான்கு கிரகங்கள் இந்த தனுசுவிலிருந்து குருவால் பார்க்கப்படுகின்ற அனைத்து யோகங்களையும் பெறலாம். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. அப்போ ஐந்தாம் இடத்தில் வந்து கேது இருக்கிறதுனால பெரியவங்களுக்கு ஏதாவது ஒரு புத்திர தோஷத்தை கொடுக்கும். சில பேருக்கு புத்திர தோஷம், சில பேருக்கு பூர்வீக தெய்வ வழிபாட்டில் ஏதாவது குறைபாடு அது மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் விநாயகனை வழிபட்டுக்கிற வேண்டியது. சரிங்களா? ஆக இதுதான் மார்கழியினுடைய மேசராசிக்குரிய பலன்கள். அடுத்து நம்ம புத்தாண்டு பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா இந்த மார்கழியில் புத்தாண்டும் பிறந்துருது, மார்கழியில் இந்த புத்தாண்டும் பிறந்துருது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுக்கு அடுத்து நம்ம ஒரு சிறந்த புத்தாண்டு பலன் உங்களுக்காக மிக அற்புதமாக காத்து கொண்டிருக்கிறது. அதில் விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? கீழே உங்களை ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்குது, ஒரு முன் முன் முன்பதிவு பண்ணிக்கலாம். கீழே நம்பர் நோட் பண்ணிவிட்டு முன்பதிவு பண்ணிக்கலாம். ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.